ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களுக்கு நல்வாழ்த்துக்கள். ஜோதிட ஆலோசனைக்கு வரும் பலரும் ஒரே ராசி ஒரே நட்சத்திரத்தில் ஆணின் ஜாதகமும் பெண்ணின் ஜாதகமும் அமையப்பெற்றால் திருமண பொருத்தம் எப்படி இருக்கும் என்று கேட்கிறார்கள். சூரியனும் சந்திரனும் மறைந்திருக்கும் வேளையில் ஒளியை வழங்குவது நட்சத்திரங்கள். ஆகாயத்தில் கிரக மண்டலத்தையும் கடந்து நட்சத்திர மண்டலம் பரந்து விரிந்து இருக்கிறது. சப்த ரிஷிகள் அகஸ்தியர், துருவம், அருந்ததி ஆகியோர் நட்சத்திர வடிவில் வானில் இருக்கிறார்கள் என்கிறது தர்மசாஸ்திரம். சத்திரம் என்றால் அழிவு, நட்சத்திரம் என்றால் அழிவு அற்றது என்கிறது திருத்தம். பூமியில் வேள்வியில் ஈடுபட்டவர் நட்சத்திரம் வாயிலாக விண்ணுலகம் செல்கிறார் என்கின்றன சில ஞான நூல்கள். எண்ணிக்கை கிடங்காத அளவுக்கு நட்சத்திரம் இருந்தாலும் 27 நட்சத்திரங்களை அறிமுகம் செய்து வேதம் மேலும் வேள்விக்கு மட்டும் அன்றாட அலுவல்களை நடைமுறைப்படுத்தவும் நட்சத்திரங்களின் தொடர்பு அவசியம் என்பதை வலியுறுத்துகிறது. ஒருவன் பிறக்கும்போது நட்சத்திரத்துடன் இணைகிறான். அவனுக்கு உலகத் தொடர்பையும் நட்சத்திரம் ஏற்படுத்துகிறது. பிறந்த குழந்தையோ காதில் நட்சத்திரத்தின் பெயரை பெரியவர்கள், தகப்பன் அதை ஒட்டியே பஞ்சாங்கங்களில் நட்சத்திரத்தை வைத்து பெயரின் முதல் எழுத்துக்களில் அட்டவணைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன. நட்சத்திர பெயருடன் இணைந்தபடி நாம் வைக்கிற பெயருக்கு உயிரோட்டம் இருக்கும். நவ கிரகங்களில் தசைகளால் பட்டியலிட்டு, தசைகளாக என்ன தசை என்று பட்டியலிட்டு வரையறுப்பது அந்த ஜாதகருடன் இணைகின்ற நட்சத்திரம்தான். ராசிகள் 12ம் ஜடங்கள் அதற்கு சைதன்யம், அதாவது செயல்படும் தகுதியை அளிப்பது நட்சத்திரம். தாத்தா, தந்தை, தனையன் ஆகிய மூவரும் ஒரே நட்சத்திர பாதத்தில் பிறக்க நேர்ந்தால் பரிகாரம் செய்ய பரிந்துரைக்கப்படுகிறது. தர்மசாஸ்திரங்கள் சொல்லுகின்றன, ஏக நட்சத்திரம் ஜனன சாந்தி. அதாவது ஒரே நட்சத்திரத்தில் பிறந்த ஒருவரின் தன்மைக்கு சில சடங்குகள் செய்ய வேண்டும் என்கிறது சாஸ்திரம். பும்சவனத்திற்கு பூசம் சிறப்பு, குடுமி கல்யாணத்துக்கு புனர்பூசம் சிறப்பு, கல்யாண நாளுக்கு சுவாதி சிறப்பு. நமது விசேஷங்களுக்கு நட்சத்திரங்களின் சிறப்பை எடுத்து சொல்கிறது சாஸ்திர நூல்கள். அவிட்டம் முதல் ரேவதி வரை உள்ள நட்சத்திரங்களில் உயிர் பிரிந்தால் இறந்தவர்களுக்கு பரிகாரம் செய்ய சொல்வார்கள். பரணி, திருவாதிரை, ஆயில்யம், பூரம், பூராடம், பூரட்டாதி ஆகியவற்றில் பயணத்தையும் தவிர்க்க வேண்டும். இதுதான் முகூர்த்த சாஸ்திரம். இங்கனம் பல சிறப்புகளை கொண்ட நட்சத்திரங்களுக்கு திருமண பொருத்தத்திலும் முக்கிய பங்கு உண்டு. பரணி, ஆயில்யம், சுவாதி, கேட்டை, மூலம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் மணமகள் மணமகன் நட்சத்திரங்களாக வந்தால் திருமணம் செய்யக்கூடாது. சிறிது கூட பொருத்தம் இல்லை. இந்த நட்சத்திரக்காரர்களை இணைக்கக்கூடாது. ரோகிணி, திருவாதிரை, மகம், அஸ்தம், விசாகம், திருவோணம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள் மணமகன் மணமகளுக்கு ஒரே நட்சத்திரமாக வந்தால் திருமணம் செய்யலாம். இவை நல்ல பலன்களை கொடுக்கும். தசா சந்திப்பு தோஷம் இருக்காது. மொத்தமுள்ள ஒரே நட்சத்திரத்தைச் சேர்ந்த மணமகன் மணமகளுக்கு திருமணம் செய்யும்போது நட்சத்திரத்தின் முந்தைய பாதம் ஆணுக்கும் அடுத்த பாதம் பெண்ணுக்கும் இருந்தால் திருமண பொருத்தம் உண்டு. பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து ஆணின் நட்சத்திரம் கணக்கிடும் பொழுது 27வது நட்சத்திரமாக வந்தால் பெண்ணின் நட்சத்திரமும் ஆணின் நட்சத்திரமும் ஒரே ராசியில் இருந்தாலும் திருமண பொருத்தம் உண்டு.
அப்படி இல்லாமல் இருவரின் ராசியும் வெவ்வேறாக இருந்தால் திருமணம் செய்யக்கூடாது. இதற்கு தினப்பொருத்தம் இல்லை, நற்பலனும் இல்லை என்றும் நூல்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பொதுவாக இருவரும் ஒரே நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, ஒரே ராசியாக இருந்தாலும் சரி, மணமகன் மற்றும் மணமகள் இருவரையும் இணைப்பதை தவிர்ப்பதே நல்லது. ஜாதகத்தில் நல்ல தசாபுக்தி நடைபெற்றால் பரவாயில்லை. மாறாக தசாபுக்தியும் பாதிப்பும் பாதகமாக இருந்தால் வீழ்ச்சியையே சந்திக்க நேரிடும். ஆகவேதான் நம் முன்னோர்கள் ஒரே ராசி நட்சத்திரம் உள்ள ஆண் பெண்ணை மணவாழ்வில் இணைப்பதை தவிர்த்துள்ளனர். ஆகவே இதை புரிந்து கொண்டு பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு பெண்ணுக்கோ பையனுக்கோ வரன் பார்க்கும் பொழுது இதை முக்கியமாக மனத்தில் கொண்டு ஜோதிடரை கலந்து ஆலோசிக்கவும். வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய.